மாண்புமிக்க இளைஞர்களை, இனிய நாள் பதினான்கு நான்கு இருபது இருபத்தி ஐந்து திங்கள். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி நூற்று நான்கு. யாரை பின்பற்றுவது? அரேபிய ராபி சாதிக் ஒரு கதை கூறுவது உண்டு. காட்டுக்கு பக்கத்தில் சென்று கொண்டிருந்த ஒருவன் ஒரு புரி மானை வேட்டையாடுவதை பார்த்தான். அப்போது தூரத்தில் ஒரு நரியும் இருந்தது. அது வெறுமனே படுத்திருந்தது. புலி வேட்டையாடி தனக்கு வேண்டிய உணவை தின்றுவிட்டு சென்றவுடன் மீதமிருந்த அந்த மானை அந்த நரி மகிழ்ச்சியோடு தின்றுவிட்டு திரும்பியது. அதை பார்த்த அவன் எதுவுமே செய்யாமல் அந்த நரிக்கு இறைவன் அருளுவதைப் போல் நமக்கும் அருள்வான் என்று எதுவுமே செய்யாமல் யாராவது உதவி செய்வார்கள் என்று அமர்ந்திருந்தான். அப்போது வானத்தில் இருந்து ஒரு குரல் கேட்டது, மடையனை, நீ நரியை பின்பற்றாதே, புலியை பின்பற்று என்றது அந்த குரல். நாம் யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறோம் என்பது தான் மிகவும் முக்கியம். நாம் தவறு செய்பவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறோமே தவிர மன்னிப்பவர்களை எடுத்துக்கொள்வது இல்லை. தானம் செய்பவர்களை எடுத்துக்கொள்வது இல்லை. மாறாக தானம் பெறுபவர்களை எடுத்துக்கொள்கிறோம். காப்பாற்றுகிறவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்வதில்லை. காப்பாற்றப்படுபவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்கிறோம். கொடுப்பதற்காக கரங்களை உயர்த்துபவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக பெறுவதற்காக கையை ஏந்துபவர்களை எடுத்துக்கொள்கிறோம். கடுமையான இலக்கை விட்டு எளிமையான இலக்கை தேர்ந்தெடுக்கிறோம். நாம் தவறு செய்கிற போதெல்லாம் மற்றவர்கள் எல்லாம் யோக்கியமா என்று கேட்டு நம்மை நாமே திருப்தி படுத்திக் கொள்கிறோம். சாதிக் கூறுவதைப் போல இயற்கை புலியையும் முன்வைத்திருக்கிறது, நரியையும் முன்வைத்திருக்கிறது. புலியை பின்பற்றுபவர்கள் உயர்ந்து நிற்கிறார்கள், நரியை பின்பற்றுபவர்கள் எச்சிலுக்காகவும் எச்சத்திற்காகவும் காத்து கிடக்கிறார்கள். புலிகளை மகிழ்விப்பதற்காக சில நேரங்களில் அவர்கள் புகழவும் செய்வார்கள், அடிகளை வருடவும் செய்வார்கள்.
தவறு செய்கிற போது மற்றவர்கள் செய்யவில்லையா என்று நமக்கு நாமே சமாதானம் அல்லது நொண்டி சாக்கு கூறிக்கொள்கின்ற போது நாம் நல்லவை செய்கிறவர்களை பற்றியும் நேர்மையாக இருப்பவர்களை பற்றியும் பிழைக்க தெரியாதவர்கள் என்று ஏளனப்படுத்த நினைக்கிறோம். சென்ட் கதை ஒன்று உண்டு. வில்லாளி ஒருவன் உயர்ந்த வகுப்பில் பயிற்சி பெற வேண்டும் என்று விரும்பினான். அவனுடைய இலக்கு குறி தவறிக்கொண்டே வந்ததனால் குரு அவனை உயர்ந்த வகுப்புக்கு அனுமதிக்கவில்லை. அதனால் அவன் தொடர்ந்து கீழ்மட்டத்திலேயே பயிற்சி பெற வேண்டியதாக இருந்தது. ஒரு நாள் அதிகாலையில் பயிற்சி அரங்கத்திற்கு வந்த அவன் அம்புகளை எல்லாம் செலுத்தினான். அம்புகள் சென்று சேர்ந்த இடத்தை சுற்றி ஒரு வளையத்தை கரிக்கோட்டினால் தீட்டினான். அன்று குரு வந்தபோது ஏற்கனவே வரைந்து வைத்திருந்த வளையத்தை நோக்கி அம்புகளை செலுத்தினான். ஒவ்வொரு அம்பும் அந்தந்த வளையத்திற்குள் சென்று குத்திட்டு நின்றது. குரு அவனை அடுத்த வகுப்புக்கு அனுமதித்தார். இதை கவனித்துக் கொண்டிருந்த சக மாணவன், இன்று எப்படி உன்னால் சரியாக அந்த வட்டத்திற்குள் செலுத்த முடிந்தது என்று கேட்டான். அதற்கு அந்த சீடன், ஏற்கனவே அந்த வட்டத்திற்குள் அம்புகள் பயணப்பட்ட பழக்கம் இருக்கிறது, அந்த அனுபவம் தான் காரணம் என்று சொன்னான். உண்மையிலேயே காரணம் அம்புகளுக்கு பழக்கம் ஏற்பட்டதாக அல்ல, அந்த சீடனுக்கு நம்பிக்கை ஏற்பட்டது. ஏற்கனவே நாம் செலுத்தி இருக்கிறோம் என்ற நம்பிக்கை இருந்ததனால் அந்த இலக்கை சரியாக அடைய முடிந்தது. நம்பிக்கை கொள்பவர்கள் புலிகளின் வழியை தேர்ந்தெடுக்கிறார்கள். நம்பிக்கையற்றவர்கள் நரிகளாகவே மாறிப்போகிறார்கள். வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.